நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ ஒரு பக்கம் மதிய உணவு நடந்துகிட்டு இருக்கு, அதனால போகணும்னு நினைக்கிறவங்க அதுக்கு போய்க்கிங்க, அதுக்கு போயிருவீங்கன்னு எனக்கு தெரியும். பாக்கி இருக்கிறவங்க இப்போ நான் பேசுறத கொஞ்சம் கவனிங்க. மதிய உணவை பத்தின ஜோக் இல்லாம மதிய நேரத்துல யாரும் உரையை தொடங்க மாட்டாங்க. அந்த சம்பிரதாயத்தை பின்பற்றி நானும் ஒரு ஒரு வரி சொல்லியாச்சு. இப்போ இந்த உரைக்கு தயார்படுத்திக்கிறதுக்காக நான் வந்து தமிழ்நாடு பல்கலைக்கழகங்கள், அரசு பல்கலைக்கழகங்கள், தனியார் பல்கலைக்கழகங்கள், எல்லா பல்கலைக்கழகங்கள்லையும் இருக்கக்கூடிய தமிழ் துறையுடைய சிலபஸை எடுத்து பார்த்தேன். இந்த சிலபஸ்ல எவ்வளவு தூரம் நவீன இலக்கியம் இருக்கு அப்படிங்கிறத பார்த்தேன். ஏன்னா அதை வச்சு தான் இங்க வந்திருக்கக்கூடிய மாணவர்கள்ல ஒரு கணிசமான தரப்பினருக்காவது சில பெயர்கள் தெரியுமா, நான் எதை பத்தி பேசணும், இல்லை கதை சொல்லிட்டு போனா போதுமா அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ண முடியும். அப்ப அப்படி பார்த்தபோது பெரும்பாலும் எல்லா பல்கலைக்கழகங்கள்லையும் தற்கால இலக்கியம் அல்லது இக்கால இலக்கியம் அப்படின்னு ஒரு பேப்பர் இருக்கு. அந்த பேப்பர்ல சில படைப்புகளும் இருக்கு. இந்த சிலபஸ்ல இல்லாத படைப்புகளையும் சில நேரங்கள்ல உங்க காலேஜில் இருக்கக்கூடிய வாத்தியார்கள் சில பெயர்களை உங்களுக்கு சொல்லியிருக்கலாம், சில விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பொன்னியின் செல்வன் ஒரு நாவல் இருக்கு அப்படின்னு ஏதோ காதுல கேட்டிருப்பீங்க, இல்லை படம் வரும்போது அதை பத்தி பேசியிருப்பாங்க. அப்ப இப்படி ஓரளவுக்கு அறிமுகம் இருக்க முடியும். அப்ப இந்த அளவுல நான் என்ன செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா, ஒரு அஞ்சு கதைகள் என்னுடைய தலைப்புல இருக்கிற மாதிரியே காலமும் ஐந்து கதைகளும், ஒரு அஞ்சு கதைகளுடைய பெயர்களையும் அந்த கதைகளை பத்தியும் சொல்ல போறேன். கதையை நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா கதை நீங்க படிக்கிறதுக்கானது. இந்த உரையை கேட்டு அந்த கதைகளை படிக்கிறதுக்கான ஆர்வம் உங்களுக்கு வருமே ஆனால் அதுதான் இந்த உரையுடைய வெற்றியா இருக்கும். இதுல ஒரு கதையோ ரெண்டு கதையோ தேடி படிக்கக்கூடிய இங்க நூலகர்கள் இருக்கீங்க, மாணவர்களும் இருக்கீங்க, ஆசிரியர்களும் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்க யாருக்காவது அதுல ஒரு கதையோ ரெண்டு கதையோ தேடி படிக்கிறதுக்கான ஆர்வத்தை கொடுக்கறது மட்டும்தான் இந்த உரையுடைய வேலை. இப்ப எதுக்கு சார் இந்த கதைகளை படிக்கணும்? ஏற்கனவே போர்ஷன் இருக்கு, ஏகப்பட்ட எக்ஸாம்கள் இருக்கு, இதுக்கு நடுவுல வந்து வேலை கிடக்கு, வீட்டில் வேற வேலையா சொல்றாங்க, டிவியில ஷோ வருது, ஓடிடி இருக்கு, இதுக்கு நடுவில் நான் எதுக்கு சார் கதை படிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தமிழ் நவீன இலக்கியம் அப்படின்னு சொல்ற இந்த கதை புனைவு சமாச்சாரம் இருக்கு இல்லையா, இந்த சமாச்சாரம் வந்து ஒரு நூத்தம்பது வருஷம் அதுக்கு தோராயமா ஒரு வயசு இருக்கு. ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பதுல முதல் நாவல் எழுதப்பட்டிருக்கு, பிரதாப முதலியார் சரித்திரம் அப்படின்னு அதுக்கு பேர். அதுக்கப்புறம் முதல் சிறுகதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல எழுதப்பட்டிருக்கு, குளத்தங்கரை அரசமரம் அப்படின்னு அதுக்கு ஒரு பேர். இப்ப தோராயமா பார்த்தா ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருக்கும், ஒரு நூத்தம்பது வயசு தோராயமா அதுக்கு இருக்கு. இந்த தோராயமான நூத்தம்பது வருஷங்கிறது ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் வருஷம் பண்பாடு இருக்கக்கூடிய ஒரு மொழியில ஒரு சின்ன பகுதி தான்.
ரெண்டாயிரம் வருஷத்து இலக்கியத்துக்கு நடுவுல நூத்தம்பது வருஷங்கிறது சும்மா ஒரு கொசுறு அளவுக்கு தான் தேரும். ஆனா இந்த நூத்தம்பது வருஷத்துக்குள்ள இந்த நவீன இலக்கியம் கொஞ்சம் முக்கியமான வேலைகளை எல்லாம் செஞ்சிருக்கு. இந்த உரை அந்த நூத்தம்பது வருஷத்துக்குள்ள நடந்த சில முக்கியமான விஷயங்களை ஒரு ஹைலைட்ஸ் ரீல் மாதிரி உங்களுக்கு காட்டும் அப்படின்னு நான் நம்புறேன். இப்போ உங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த தமிழ்துறை சிலபஸை பார்த்தபோது நவீன இலக்கியத்தை பத்தின கட்டுரைகள் இருக்கிற அளவுக்கு, ஆய்வு நூல்கள் இருக்கிற அளவுக்கு நவீன இலக்கிய படைப்புகள் இல்லை அப்படின்னு தோணுச்சு. நீங்க வந்து சிவத்தம்பியுடைய புத்தகத்தை படிக்கிறீங்க, மூவாவுடைய புத்தகத்தை படிக்கிறீங்க, சிட்டி சிவபாத சுந்தரத்துடைய புத்தகத்தை படிக்கிறீங்க, இதெல்லாம் உங்க போர்ஷன்ல இருக்கு. கைலாசபதியுடைய இது இருக்கு, இதெல்லாம் உங்களுடைய போர்ஷன்ல இருக்கு. அதுங்கெல்லாம் நல்ல ஆய்வு நூல்களும் கூட. ஆனா நாம படிக்கிற நவீன இலக்கியங்கிறது சங்க இலக்கியம் மாதிரி ஒரு உரை வச்சு புரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. படிச்சா நமக்கே புரியும். நம்ம இப்ப நான் பேசுற பேச்சு மொழியில தான் இந்த நவீன இலக்கியமும் இருக்கு. அப்ப இந்த புத்தகங்களுடைய பெயர்களை, இந்த எழுத்தாளர்களுடைய பெயர்களை நீங்க காதுல வாங்கிக்கிட்டீங்கன்னா நாளை பின்ன ஒரு புக் ஃபேர் உங்க ஊர்லயோ இல்ல நீங்க போற ஏதோ ஒரு இடத்துல ஒரு புக் ஃபேர் வருமே ஆனால் அங்க சும்மா தேடி பாக்குறதுக்கு முடிஞ்சா லோக்கல் லைப்ரரியில இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு புஸ்தகத்தை எடுத்து படிச்சு பாக்குறதுக்கு இது உங்களுக்கு உதவும். இப்போ நூத்தம்பது வருஷம் இருக்கு இல்லையா, இந்த நூத்தம்பது வருஷத்தை வந்து அஞ்சு கதைகள் அப்படின்னு டிவைடு பண்ணோம்னா தோராயமா முப்பது வருஷம். முப்பது வருஷத்துக்கு ஒரு கதை சொல்லணும். ஒரு கதையில அந்த முப்பது வருஷமும் இருக்கணும். அது ரொம்ப கஷ்டமான வேலை. அதனால பெரும்பாலும் நான் சொல்ல போற இந்த கதைகள் வந்து சரியா கால வரிசைப்படி அடுக்கப்பட்ட கதைகள் கிடையாது. இந்த முதல் கதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இது ஆயிரத்தி எட்நூறுகள்ல இருக்கும், ரெண்டாவது கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்ல இருக்குங்கிற மாதிரி கணக்கு கிடையாது. இதுங்க எந்த காலத்தை பேசுது அப்படிங்கிறத வச்சுதான் இந்த அஞ்சு கதைகளை நான் தேர்வு செஞ்சிருக்கேன். அந்த வகையில முதல் கதை அப்படின்னு நான் எடுத்திருக்கிறது, முதல் கதை அல்ல, முதல் நாவல்னு வச்சுக்கோங்க, பத்மாவதி சரித்திரம் அப்படிங்கிறது தான் நான் பேசணும்னு நினைச்ச முதல் கதை. ஆ மாதவையா அப்படிங்கிற எழுத்தாளர் எழுதின ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல வெளியான மூன்றா தமிழின் மூன்றாவது நாவல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நாவல். ஆனா என்ன கேட்டா தமிழ்ல வந்த முதல் ப்ராப்பர் நாவல் அதுதான். அன்னைக்கு இருந்த சமூக சூழல்ல பெண்களுக்கு எதிராக இருந்த வன்முறை, பெண்களின் மீது செலுத்தப்பட்ட ஒடுக்குமுறை, சாதிய வேற்றுமை, சமூக ஏற்றத்தாழ்வு, நீதி பரிபாலனம், அன்னைக்கு இருந்த நீதித்துறையில இருந்த ஊழல்கள், அரசு செய்யக்கூடிய மோசடிகள், ஊழல்கள், இது எல்லாத்தையும் அங்கத நடையில அன்னைக்கு இருந்த ஒரு சூழலை வச்சு சித்தரிச்ச ஒரு யதார்த்தவாத நாவல் அது. இப்ப அந்த நாவல் வந்து முதல்ல நமக்கு தமிழ்ல முதல் நாவல் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பதுல வருது. அதுக்கப்புறம் ரெண்டாவது நாவல் கமலாம்பாள் சரித்திரம்ங்கிறது ராஜமையர், பி ஆர் ராஜமையர் எழுதினவருக்கு, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல வருது. அதுக்கப்புறம் இது வந்துருது.
இப்ப இந்த நாவல் வரும்போதே தமிழ் நவீன இலக்கியம் என்ன செய்ய போகுது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருது. இப்ப நான் சொன்ன இந்த கதை சுருக்கம் இருக்கு இல்லையா, அந்த சுருக்கத்திலேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும். தமிழ் நவீன இலக்கியங்கிறது தமிழ் சமூகத்துக்கு முன்னாடி ஒரு கண்ணாடியை பிடிச்சிக்கிட்டு காட்டும். இந்தா பார், உன் முகத்தை பார், இந்த முகம்தான் உன்னோடது. நீ அதுக்கு மேல நிறைய பவுடர் போடுற, அதை பத்தி உன் முகத்தை நீயே பார்க்காம எதுக்க இருக்கிற முகத்தை பத்தி குத்தமெல்லாம் சொல்ற, உன்னைய பத்தி நீயே பெரிய அழகன்னு நினைச்சுக்கிற, அழகின்னு நினைச்சுக்கிற, உன் முகத்தை பார், உன்கிட்ட இருக்கிற உன்னுடைய உண்மையான முகத்தை நீ யாருங்கிறத பாரு அப்படின்னு அது ஒரு கண்ணாடியை பிடிச்சு காட்டுது. அன்னைக்கு இருந்த சமூகத்துடைய எல்லா பிரச்சனைகளையும் அது காட்டுது. இதை காட்டும் போதே அதுக்கு எதிரான எதிர்வினைகளையும் அது சந்திக்குது. இதெல்லாம் ஒரு நாவலா, இதையெல்லாம் ஒருத்தர் எழுதலாமா அப்படின்னு அவரை கடுமையா பிடிச்சு அன்னைக்கே திட்டுறாங்க. இன்னைக்கு வரைக்கும் எழுத்தாளர்கள் அந்த திட்டுகளை வாங்கிக்கிட்டே தான் இருக்காங்க. மாதவையாவும் அதை முதல் காலத்திலேயே வாங்கிட்டார் அப்படின்னு வச்சுக்க வேண்டியதுதான். இப்போ இந்த பத்மாவதி சரித்திரம் அப்படிங்கிறதான். இந்த மாதவையா யாருன்னா உங்களுக்கு பெரும்பாலான ஆட்களுக்கு தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு ஆள் ஒருத்தன் இருக்கான். அந்த முண்டாசு கட்டிட்டு மீச வச்ச பாரதின்னு ஒருத்தன் இருக்கான். அவனுடைய கான்டெம்பரரி இவர். அவரும் இவனும் கிட்டத்தட்ட ஒரே ஒத்த வயசுடையவங்க. பாரதிக்கு வந்து சிறுகதைகள்ல கவிதைகள்ல இந்த சமூகத்தை எப்படி அதோடைய குறைகளை சுட்டி காட்டி விமர்சனம் செஞ்சானோ அதே போல மாதவையா அவருடைய புனைவுகள் வழியா அதை செய்கிறார். இப்ப அப்படி செய்யறதுல நமக்கு ஒரு விஷயம், முதல் கிரவுண்ட் ரூல், ஒரு ரூல் ஒன்று எஸ்டாப்ளிஷ் பண்றார். நவீன இலக்கியங்கிறது சமூகத்தை சும்மா காட்டுறது மட்டும் கிடையாது, அதை விமர்சனமும் பண்ணும், அதை மதிப்பிடும். நவீன இலக்கியம் வந்து ஒரு போட்டோகிராஃப் கிடையாது. அது அதுல எழுத்தாளருக்கு சொல்றதுக்கு ஒரு வரி இருக்கணும். இந்த சமூகத்தை பத்தி எழுத்தாளர் சொல்றதுக்கு இருக்கிற ஒரு வரி அது சொல்ல வைக்கும். அதுதான் நவீன இலக்கியத்துடைய முதல் வேலை அப்படிங்கிறது தான் இந்த முதல் வருஷங்களுக்குள்ள இருக்கக்கூடிய மாதவையாவுடைய நாவல் காட்டுது. இதே காலத்துலதான் புதுமை பித்தன் வந்திருந்தாரு. புதுமை பித்தன்கிற பெயராவது உங்கள சில பேருக்கு ஏதோ ஸ்கூல்ல காலேஜுகள்ல ஒரு துணை பாடமா நீங்க படிச்சிருக்க வாய்ப்பு இருக்கு. புதுமை பித்தன், கூப்பரா இப்படி ஒரு முன்னோடி வரிசை அதே காலத்துல தான் செயல்பட்டாங்க. அவங்களும் இதே அளவுக்கு காத்திரமான விமர்சனங்களை முன் வச்சாங்க. இப்ப ரெண்டாவது இருபது, ரெண்டாவது முப்பது அதுக்கு வந்துட்டோம். அந்த ரெண்டாவது முப்பதுல வந்து புயலிலே ஒரு தோணி, கடலுக்கு அப்பால் அப்படின்னு ரெண்டு நாவல்கள். கடலுக்கு அப்பால் தான் இந்த ரெண்டாவது முப்பதுக்குள்ள பப்ளிஷ் ஆகிற நாவல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல பப்ளிஷ் ஆயிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல பப்ளிஷ் ஆயிருக்குன்னா கொஞ்சம் வயசான நாவல்ல. நம்ம வந்து போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் அந்த படங்களையே கொஞ்சம் பழசாயிருச்சு, அவுட் ஆஃப் ட்ரெண்ட் போயிருச்சுன்னு சொல்லுவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல வந்ததை இப்ப படிச்சு என்னங்க பண்றது அப்படின்னா, இன்னைக்கு படிச்சாலும் கொஞ்சம் கூட விறுவிறுப்பு குறையாம படிக்கக்கூடிய தமிழுடைய சிறந்த நாவல்கள்ல ஒண்ணு புயலிலே ஒரு தோணியும் கடலுக்கு அப்பாலும். ஒரு விளையாட்டுக்காக சொல்ல, உண்மையிலேயே தமிழ்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுலேயே நம்ம ஒரு ஜேம்ஸ் பாண்டு கதை எழுதி பார்த்திருக்கோம். நம்ம வந்து ஒரு ஜேசன் போன் கதை எழுதி பார்த்திருக்கோம். அன்னைக்கே இரண்டாம் உலகப் போர்ல ஒரு சீக்ரெட் ஏஜென்ட்டா போருக்கு போகக்கூடிய ஒரு சாகசக்காரனை பத்தின ஒரு நாவல் இது. பாண்டியன் அப்படின்னு ஒரு சாகசக்காரனுடைய நாவல். தமிழ்நாடு மதுரையிலிருந்து கிளம்பி சிங்கப்பூர்ல வேலைக்கு போய் இரண்டாம் உலக போர் வந்த உடனே அந்த போர்ல சேர்ந்து ஒரு சீக்ரெட் ஏஜென்ட் மாதிரி வேலை பார்க்கக்கூடிய ஒருத்தனுடைய கதை.
இப்ப இந்த கதையை வந்து இப்படி சொன்னா ரொம்ப வெகுசன தனுப்பா இருக்கும். ஆனா நாம பெருசா நினைக்கக்கூடிய சிலப்பதிகாரமும் சங்க இலக்கியமும் அந்த பாடல்களும் இந்த நாவலுக்குள்ள எப்படி கையாளப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் கவனிக்கலாம். இந்த நாவலுக்குள்ள அந்த பாடல்கள் எல்லாத்தையுமே இந்த தமிழ் சமூகம் எப்படி ஒரு மேன்மையான நிலையிலிருந்து இன்னைக்கு ஒரு நிலையில இருக்கு அப்படிங்கிறத விமர்சனம் பண்றதுக்கு அது தன்னுடைய பழம்பெருமைகளை பேசிக்கிட்டே இருக்கு. நாங்கெல்லாம் தெரியும்ல, நாங்கெல்லாம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே அப்படி பண்ணவங்களாக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இன்னைக்கு நாம என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்குள்ள சிக்கிக்கிட்டு இருக்கோம், நமக்குள்ள எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறதையெல்லாம் அங்கதமா விமர்சிக்கக்கூடிய நவீன இலக்கியத்துல, நவீன தமிழ் படைப்புகள்ல மரபான இலக்கியத்தை இவ்வளவு அழகா கையாண்ட படைப்புகள் ரொம்ப ரொம்ப குறைச்சல். அதுல முக்கியமான படைப்பு புயலிலே ஒரு தோணியும் கடலுக்கு அப்பாலும். அதை எழுதின ஒரு பேரு பா சிங்காரம். இப்ப இது வந்து அந்த காலத்தை நமக்கு காட்டுது. இரண்டாம் உலக போருடைய காலம், இரண்டாம் உலக போருக்கு பிந்தைய ஒரு காலம், அந்த மலாயா, சிங்கப்பூர் அந்த பகுதிகள், அங்க வேலைக்கு போன தமிழர்களுடைய நிலை, இது எல்லாத்தையும் அந்த சௌ அந்த சூழலோட சேர்த்து நமக்கு காட்டுது. ஒட்டுமொத்தமாவே தமிழ் சமூகத்தை பத்தின ஒரு சித்திரத்தையும் அது கொடுக்குது. இது இந்த நாவலுடைய முக்கியமான பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட் அப்படின்னு சொல்லணும். அடுத்தது மூணாவது முப்பது வருஷம். அந்த மூணாவது முப்பதுல நம்ம பார்க்க போற ரைட்டர் வந்து சுந்தர ராமசாமி அப்படின்னு பேரு. ஒரு புளிய மரத்தின் கதை அப்படின்னு ஒரு க கதை எழுதியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல வெளியான கதை இது. ஒரு நாவல். புளிய மரத்தின் கதை தான். சுதந்திர இந்தியாவில் நாம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத ஒரு புளிய மரத்தை உருவகமா வச்சு முழுக்க முழுக்க சொன்ன ஒரு நாவல் வந்து புளிய மரத்தின் கதை. இந்த புளிய மரத்தின் கதையில சுதந்திர இந்தியாவில் சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் நம்ம எப்படி நேக்கா சுதந்திரம் வாங்குறதுக்கு நமக்கு யூஸ் ஆன லட்சியவாத நோக்குகள் எல்லாத்தையும் தேவையில்லை அப்படின்னு கலட்டி போட்டுட்டு நல்லா ஃப்ரீயா நம்மளே நம்மளை கெடுத்துக்க ஆரம்பிச்சோம், ஊழல் பண்ண ஆரம்பிச்சோம், அது எல்லாத்தையும் சகஜம்னு பழகிக்க ஆரம்பிச்சோம். அதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட ஊழல் இல்லையா இருந்துச்சு, ஆனா ஊழலுக்கு எதிராக கேள்வி கேட்கிற ஒரு குரலும் இருந்துச்சு. இந்த காலத்துல சுதந்திரத்துக்கு பிந்தைய காலத்துல ஊழல்லாம் சகஜமப்பா அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். அப்ப அந்த இடத்துல நின்று ஒரு எழுத்தாளன் அந்த சமூகத்தை கேள்வி கேட்கிறான். நீ தானே என்னென்னவோ லட்சியவாதம்லாம் பேசுன, காந்தின்னு நேருன்னு என்னென்னவோ சொன்ன, இப்ப எல்லாம் வந்து உட்காந்துக்கிட்டு ஊழல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நீ ஒன்றும் கேள்வியை கேட்காம நிக்கிற அப்படின்னு இந்த சமூகத்தை நோக்கி சுந்தரராமசாமி வந்து ஒரு விமர்சனத்தை வைக்கிறார். இந்த நாவல்கள் எல்லாமே ஒரு விரலை காட்டி சமூகத்தை நோக்கி ஆள்காட்டி விரலை காட்டி என்ன பண்ற அப்படின்னு கேள்வி கேட்கிற நாவல்கள் தான். இப்போ அந்த மாதிரி ஒரு வேலையை தான் வந்து சுந்தரராமசாமி வந்து ஒரு புளிய மரத்தின் கதையில செய்கிறார். இதே டயத்துல இன்னொரு முக்கியமான ஆள் இருந்தார், அவர் பேர் ஜி நாகராஜன் பேர். அவர் வந்து நாளை மற்றும் ஒரு நாளே அப்படின்னு ஒரு நாவல் எழுதியிருக்காரு. கிழவனின் வருகை அப்படின்னு ஒரு முக்கியமான சிறுகதை ஒன்று எழுதியிருக்காரு. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல எழுதப்பட்ட சிறுகதை. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுங்கிறது கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நாற்பத்தி ஏழுல இருந்து எழுபத்தி ரெண்டுங்கிறது சரியா இருபத்தஞ்சு வருஷம். சுதந்திரம் வாங்கின முதல் இருபத்தஞ்சாவது வருஷம். இப்ப கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எழுபத்தஞ்சாவது சுதந்திர ஆண்டை வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடணும் இல்லையா, ஆசாதி கா அம்ரித் மகோத்சவ் அப்படிங்கிற பேர்ல. அந்த மாதிரி முதல் இருபத்தஞ்சாவது வருஷத்துல நம்ம என்ன கொண்டாட்டத்துல இருந்திருப்போம்னு யோசிச்சு பாருங்க. அப்ப அந்த நேரத்துல ஜி நாகராஜன் மாதிரி ஒருத்தர் நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்கிறார். ஒரு கிழவன், காந்தி மாதிரி தெரியக்கூடிய ஒரு கிழவன் சுதந்திர இந்தியாவுக்குள்ள ஒரு டூர் ஒன்று போறான், ஒரு நட ஒன்று போறான். அவன் ஊருக்குள்ள வந்து ஒரு நட ஒன்று போறான், அந்த ஊரை சுத்தி பார்க்கறான். அந்த ஊர்ல பார்த்தா சாராய கடையா மலிஞ்சு கிடக்கு. அந்த ஊர்ல பார்த்தா ஒருத்தனை ஒருத்தன் ஃப்ராடு பண்ணி ஏமாத்திக்கிட்டு திரியிறாங்க. இதுக்கு நடுவுல அந்த காந்திக்கு என்ன வேல்யூ இருக்கு? கடைசியில் அந்த காந்தியை கொலவும் கொல்லவும் செஞ்சிருவாங்க. அப்ப இந்த காந்திக்கு சுதந்திர இந்தியாவில் என்ன வேல்யூ இருக்கு? சும்மா ஒரு பேரை வந்து அங்கங்க வச்சிருக்கோம், அவர் படத்தை வந்து நோட்டுல எல்லாம் அச்சடிச்சு வச்சிருக்கோம். அதை தவிர அவருக்கு இங்க என்ன வேல்யூ இருக்கு? அவர் பேசின விஷயத்தெல்லாம் நம்ம மறந்துட்டோம்ல அப்படின்னு கேட்கிற மாதிரியான ஒரு கதை அது. அப்ப இப்படி ஒரு கதையும் அதே காலத்துல இந்த மூன்றாவது முப்பது அப்படிங்கிற காலத்துல தான் வருது. அடுத்து நான்காவது முப்பது. இந்த நான்காவது முப்பதுல ரெண் இந்த நான்காவது முப்பது ரொம்ப முக்கியமான முப்பது. ஏன்னா பல விதமான மாற்றங்கள் தமிழ் இலக்கியத்துல அந்த சூழல்ல தான் நடக்குது. ஆனா அதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சு தொண்ணூத்தி ஒண்ணுல நமக்கு ஒரு லிபரலைசேஷன் வருது, தனியார் மயமாக்கல் அப்படிங்கிறது, தாராளமயமாக்கல், தனியார் மயமாக்கல் அந்த காலத்துல தான் நமக்கு வருது. இந்த நான்காவது முப்பதுல வந்த நாவல்கள், தமிழ் நாவல்கள், தமிழ் கதைகள் அதை பிரதிபலிக்குதா அப்படின்னா நான்காவது முப்பதுல பின்தொடரும் நிழலின் குரல் அப்படின்னு ஜெயமோகனுடைய ஒரு நாவல் இருக்கு. தமிழ்ல வந்த மிகச்சிறந்த நாவல் அப்படின்னு நான் நினைக்கக்கூடிய நாவல் பின்தொடரும் நிழலின் குரல் தான். இப்போ அந்த நாவல் வந்து தொண்ணூத்தி நாலுல சோவியத் ரஷ்யா உடையுது. சோவியத் ரஷ்யா உடைஞ்சு அது வெவ்வேறு நாடுகளா பிரிஞ்சு போகுது. அந்த பிரிவும் கம்யூனிசத்துடைய வீழ்ச்சியும் இங்க இருந்த கம்யூனிச கட்சிகளை எப்படி பாதிக்குது, இங்க இருந்த கல செயல்பாட்டாளர்களை எப்படி பாதிக்குது, அந்த கல செயல்பாடுகளை எந்த விதத்துல அது மாத்துது, அவங்க எப்படி அரசியல் மயமாகறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பேசக்கூடிய நாவல் பின்தொடரும் நிழலின் குரல். அந்த நாவல் தான் தனியார் மயமாக்கல், தாராளமயமாக்கல் இதெல்லாம் அதுக்கு முன்னாடி இருந்த நம்மளுடைய அரசியல் விழுமியங்கள் எல்லாத்தையும் எப்படி சிதைச்சிச்சு அப்படிங்கிறத முதல்ல காட்டுற நாவல். அதுக்கப்புறம் எம் கோபாலகிருஷ்ணன் அப்படின்னு ஒரு முக்கியமான தமிழுடைய முக்கியமான நாவலிஸ்ட் இருக்கார். ஜெயமோகனுடைய பேரை சினிமா மூலமா வெவ்வேறு ஊடகங்கள் மூலமா நீங்க அங்கங்க கேள்வியும் பட்டிருக்க முடியும். எம் கோபாலகிருஷ்ணனுடைய பெயர்களை நீங்க கே பேரை நீங்க கேட்டிருக்க மாட்டீங்க. ஆனா எந்த லைப்ரரியிலையோ புக் ஃபேர்லயோ எம் கோபாலகிருஷ்ணனுடைய ஒரு நாவல் கிடைக்கும்னா முதல்ல வாங்கிருங்க.
ஏன்னா தமிழுடைய மிகச்சிறந்த நாவலாசிரியர்கள்ல ஒருத்தர் எம் கோபாலகிருஷ்ணன். அவர் மணற்கடிகை அப்படின்னு கிட்டத்தட்ட இந்த காலத்தை ஒட்டி அம்மன் நெசவுன்னு ஒரு நாவலும் மணற்கடிகை அப்படின்னு ஒரு நாவலும் எழுதுறார். மணல் கடிகை அப்படின்னு ஒரு நாவலும் எழுதுறார். இந்த மணல் கடிகைங்கிற நாவல் வந்து திருப்பூர் நகரம் இருக்கு இல்லையா, அது ஒரு சின்ன கிராமமா இருந்து இப்ப இருக்கக்கூடிய இந்த பனியன் தொழில் நகரமா மாறுறது, இந்த தொழில் நகரமா மாறுற வளர்ச்சி பீரியடை வந்து படம் பிடிச்சு காட்டக்கூடிய அந்த காலத்துல அங்க வாழக்கூடிய ஒரு ஐந்து நண்பர்களுடைய கதை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நாவல். இந்த நாவல் ரொம்ப முக்கியமா இந்த நவீனமயமாக்கல், தனியார் மயமாக்கல், தாராளமயமாக்கல் எல்லாமே அங்க இருந்த மனிதர்களை, மனித உறவுகளை எப்படி பாதிக்குது அப்படின்னு சொல்றார். பெரிய அரசியல்வாதிகளை பாதிச்சதெல்லாம் இருக்கட்டும், அங்க வாழ்ந்த சாதாரண மனுஷன் இருக்கான்ல, அந்த மனுஷன் அது என்ன செஞ்சுச்சு? அங்க அவன் சாதாரணமா ஒரு கிராமத்துல வாழ்ந்துட்டு இருந்தான். திடீர்னு பார்த்தா அந்த நகர அந்த கிராமம் வந்து ஒரு நகரமா மாறுது, அங்க விலைவாசி உயருது, அங்க பெரிய வேலைகள் வருது. திடீர்னு அங்க இருக்கிற ஒருத்தருக்கு அங்க அது வரைக்கும் இருந்த சம்பளத்தை விட ரெண்டு மடங்கு சம்பளம் கொடுக்குறாங்க. இப்ப இது எல்லாமே மாறுது. இந்த மாற்றத்தை அங்க இருந்த மனிதர்கள் எப்படி ஏத்துக்கிட்டாங்க, அது அவங்களுக்குள்ள இருந்த உறவுகளை எப்படி பாதிச்சுச்சு? எந்த ஊர்லயும் எந்த சமூகத்திலையும் நவீனமயமாக்கல் மாற்றம் அப்படின்னு ஒண்ணு வந்துச்சுன்னா அது முதல்ல போய் சேர்றது பெண்களை தான். பெண்கள் தான் அந்த மாற்றத்தை முதல்ல ஏத்துக்கிறாங்க. பெண்கள் அந்த மாற்றத்தை ஏத்துக்கும் போது அது வரைக்கும் அங்க இருந்த ஆண்களுக்கு இந்த மாற்றத்தை என்ன பண்றதே அப்படின்னே தெரிய மாட்டேங்குது. திடீர்னு பெண்களுக்கு வந்து நிறைய சுதந்திரம் கிடைச்சிருது, அவங்களுக்கு கையில நிறைய பணம் புழங்குது. இதை வச்சுக்கிட்டு இந்த ஆண்கள் இது வரைக்கும் இருந்த கட்டுக்கோப்பெல்லாம் விட வேண்டியதா இருக்கு. அப்ப என்ன பண்றது அப்படின்னு அங்க ஒரு சிக்கல் வருது. இந்த உறவுகள்ல இருக்கக்கூடிய சிக்கல், மனிதர்கள்ல இருக்கக்கூடிய சிக்கல். நாம வாழக்கூடிய காலமும் கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு காலம் தான். நாம வந்து ஐடி பூமுடைய காலத்துல வாழ்றோம். திருப்பூர் மாதிரியே எல்லா நகரங்களும் மிக வேகமா வளர்ந்துகிட்டே இருக்கு. அங்க செல்வம் செழிக்குது, கொழிக்குது. அதுக்கு நடுவுல பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இருக்கக்கூடிய உறவு மாறுது. ஒரு காலத்துல லவ் லெட்டர் இருந்துச்சு, அப்புறம் ஃபோன் இருந்துச்சு, இப்போ சேட் வந்தாச்சு. வாட்ஸ்அப்ல பேசிக்கிட்டு இருக்கோம், இன்ஸ்டால பிங் பண்ணிக்கிறோம், ஒரு ஸ்னாப் மட்டும் அனுப்பிக்கிறோம். கையில ஒரு காலத்துல நம்ம ஊரை சுத்தி இருக்கிற ஒரு பத்து பேர் தான் நமக்கு தோதா அமையக்கூடிய காதலர்கள், காதலிகள். இன்னைக்கு டிண்டர் இருக்கு, பம்பிள் இருக்கு. நீங்க பக்கத்து ஊர்ல பக்கத்து நாட்டுல இருந்து கூட காதலிகள் காதலர்களை உருவாக்க முடியுது. அப்ப இதெல்லாம் இந்த உறவுகளை எப்படி பாதிக்குது அப்படிங்கிறத மணற்கடிகை மாதிரி ஒரு நாவல் படிச்சா அதுல எப்படி சு அதுல எப்படி சூதானமா நடந்துக்கணும் அப்படிங்கிற ரகசியத்தையும் மணற்கடிகை மாதிரி ஒரு நாவல் படிக்கக்கூடியவங்களுக்கு புரிஞ்சுக்க முடியும். கடைசி முப்பது, அது வந்து இந்த இரண்டாயிரத்துக்கு பிறகான ஐடி பூமுடைய காலம். இந்த ஐடி பூமுடைய காலத்தை கார்த்திக் பாலசுப்ரமணியம் அப்படிங்கிறவருடைய நட்சத்திரவாசிகள் அப்படிங்கிற நாவல் வந்து ரொம்ப சரியா பிரதிபலிக்குது. இந்த ஐடி பூம் எந்த விதமான மாற்றங்களை எல்லாம் உருவாக்குது. Chennai க்கு பக்கத்துல ஒதுக்குப்புறமா ஒரு சதுப்பு நில காடா இருந்த பள்ளிக்கரணையும் ஓஎம்ஆரும் எப்படி இன்னைக்கு பெரிய ந புது Chennai, நவீன Chennai அப்படின்னு மாறக்கூடிய இடத்துக்கு எப்படி வந்துச்சு, அப்படியான மாற்றங்கள் அங்க இருந்த மனிதர்களை எப்படி மாத்துச்சு. சின்ன சின்ன கிராமங்கள்ல இருந்து அங்க காலேஜில் படிச்சுட்டு கையில கோட் அடிக்க தெரியும், கீபோர்டு வரும் அப்படிங்கிறதுனால ஐடி கம்பெனிக்கு வேலைக்கு போகக்கூடிய, சாஃப்ட்வேருக்கு வேலைக்கு போகக்கூடிய ஆண்களும் பெண்களும் புதிய நகரத்துக்கு எப்படி தங்களை ஏற்ற மாதிரி தகவமைச்சுக்கிறாங்க, அது அவங்களை எப்படி மாத்துது, அவங்க குடும்பங்களை எப்படி மாத்துது, அவங்க சூழல்களை எப்படி மாத்துது அப்படிங்கிறதெல்லாம் கார்த்திக் பாலசுப்ரமணியத்துடைய நட்சத்திரவாசிகள் படிச்சா உங்களுக்கு புரியும். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான நாவல் நீலகண்டம், சுனில் கிருஷ்ணன் அப்படின்னு ஒரு எழுத்தாளர் எழுதின நீலகண்டம். இப்ப கொஞ்ச நேரம் முன்னாடி பாலபாரதி சார் வந்து ஆட்டிசம் பத்தி சில கதைகள் சொன்னார் இல்லையா? இந்த ஆட்டிசம் இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய பெற்றோர்களுக்கு எவ்வளவு சிக்கல்கள் இருக்க முடியும்? குழந்தை இன்மைங்கிறது நவீன காலத்துல எப்படி ஒரு பெரிய சிக்கலா இருக்கு. நம்மளாம் டைட்டா ஜீன்ஸ் போடுறோம், எப்போதும் செல்போனோட இருக்கோம், லேட்டா தான் தூங்குறோம், லேட்டா தான் சாப்பிட்றோம். குழந்தை இன்மைக்கான எல்லா விதமான சூழலையும் நம்மளே உருவாக்கிக்கிறோம். அப்ப இந்த சூழல்ல குழந்தை இன்மைங்கிறது எப்படி ஒரு பெரிய சுமையா இருக்கு. சில நேரங்கள்ல ஆட்டிசம் மாதிரியான மாற்றுத்திறன் உடைய குழந்தைகளை பெற்ற பெற்றோர்கள் எப்படி பாதிக்கப்படுறாங்க, அவங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய ஸ்ட்ரகிள்ஸ் என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையும் நீலகண்டம் அப்படிங்கிற நாவல் வந்து ரொம்ப பிரமாதமாக காட்டுது. இதுதான் இந்த நூற்றம்பது வருஷத்துல நான் அஞ்சு நாவல்களாக சொல்லியிருக்கேன். என்னென்ன? பத்மாவதி சரித்திரம், புயலிலே ஒரு தோணி, ஒரு புளிய மரத்தின் கதை, மணல் கடிகை, நட்சத்திரவாசிகள். இந்த அஞ்சு நாவல்களை இந்த நூற்றம்பது வருஷத்துடைய ஒரு சம்மரி மாதிரி கொடுத்துருக்கேன். இந்த காலத்திலேயே மிகப்பெரிய ஜாம்பவான்கள் இருந்திருக்காங்க. அந்த ஜாம்பவான்களுடைய பெயர்களெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லாததுக்கு காரணம், இந்த அஞ்சு பேரில் யாராவது ஒருத்தரை நீங்க படிக்க ஆரம்பிச்சாலே தன்னளவுல தன்னிச்சையா நீங்களே அந்த ஜாம்பவான்கள் கிட்டையும் போய் சேர்ந்துட முடியும். இது ஒரு விஷக்கடி மாதிரி, ஒரு கடி விழுந்துருச்சுன்னா தானா அது தலை வரைக்கும் விஷம் ஏறிக்கும். அந்த இலக்கிய விஷக்கடி உங்களுக்கும் கடிக்கும்னு நான் நம்புறேன். இதை இப்போ இப்படி சொல்லி முடிச்சுக்கலாம். இப்போ எதுக்கு சார் க கதை படிக்கணும் அப்படின்னு நான் முதல்ல ஒரு கேள்வி கேட்டேன் இல்லையா? அந்த கேள்விக்கு ஒரு பதில் இருக்கு. நம்ம காலத்துல இப்போ நம்ம பேசின வரைக்கும் கதைகளை காலத்தை வச்சு புரிஞ்சுக்கிட்டோம், காலத்தை சில நேரங்களில் கதைகளை வச்சு புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இது நம்ம காலத்துல ரொம்ப முக்கியமா இருக்கக்கூடிய இன்னொரு விஷயம் இருக்கு. மொத்த வரலாற்றையும் மொத்த காலத்தையும் கதையா பார்க்க முடியும். இப்ப நம்ம காலத்துல என்னன்னா, திடீர்னு ஒரு ஒரு குரூப் வந்து நாங்க தான் சுதந்திரம் வாங்கி கொடுத்தோம், நாங்க தான் பெரிய ஆளு தெரியும்ல அப்படிங்கிறாங்க. இன்னொரு குரூப் இல்ல இல்ல அவன் சொல்றது போய் நாங்க தான் வாங்கி கொடுத்தோம், நாங்க தான் பெரிய ஆளுங்கிறாங்க. இன்னொரு குரூப் அதெல்லாம் இல்லையப்பா வேற யாரோ கொடுத்தாங்க அது வேறங்கிறாங்க. இப்ப இது சுதந்திரம் கிடைச்சிருச்சா இல்லையா, நாங்க பெரிய ஆளா நீங்க பெரிய ஆளா, எங்க ராஜா அங்க இருந்தாரு தெரியும்ல, எங்க ராஜா இங்க இருந்தாரு தெரியும்ல, எங்க ராஜா இங்க ஜெயிச்சாரு தெரியும்ல, இப்படி வரலாறை சொல்லி கதைகளை சொல்லி நமக்குள்ள எத்தனையோ விதமான பிளவுகள், பிரச்சனைகள். இந்த பிளவுகள், பிரச்சனைகள், பெருமைகள், இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷங்கிற பெருமை, இது எல்லாத்தையுமே வெறும் கதையா மட்டுமே பார்க்கறதுக்கு இந்த கதைகள் நமக்கு சொல்லி கொடுக்குது. எதை நினைச்சும் இந்த வரலாறுங்கிற கதையை நினைச்சு ஒரு ஆள் பெருமைப்பட வேண்டியதில்லை. உங்களுக்கு எதிரில் இருக்கிற ஒரு ஆள் வந்து நாங்க தான் சுதந்திரம் வாங்கி கொடுத்தோம்ல அப்படின்னு கே சொல்றாருன்னா, அப்படியாப்பா சொல்லு உன் கதையை சொல்லு அப்படின்னு கேட்டு வாங்கிக்கிங்க. இன்னொரு ஆள் வந்து இல்ல இல்ல அவன் சொல்றது போய் வேற ஒருத்தர் வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு சொல்ல, அப்படியா நீ உன் கதையை சொல்லி கேட்போம். எந்த கதை சௌரியமா இருக்கும் அந்த கதையை கேளுங்க, ஒவ்வொரு கதையும் கேளுங்க. இந்த கதைகளை தொடர்ந்து கேட்கறதன் மூலமா நாம மொத்த வரலாற்றையும் ஒரு கதையா பார்க்க முடியும். அதன் மூலமா அதனால உருவாகக்கூடிய முரண்களையும் பிரச்சனைகளையும் நம்மளால தவிர்க்க முடியும். இன்னும் நல்ல மனிதர்களா, இன்னும் சகஜமா பழகக்கூடிய, இந்த வரலாற்றுடைய பலு இல்லாத மனிதர்களா நாம இந்த மொமெண்ட்ல நம்ம பக்கத்துல இருக்கிற நண்பனோட மட்டும் இருக்க முடியும். அதுக்கு இந்த கதைகள் உங்களுக்கு உதவட்டும். வாய்ப்பளித்த நண்பர்களுக்கு நன்றி. வணக்கம்.